தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal 2024ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பித்ததுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி 4-5 மாதங்கள் வரை சனி வந்து சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு 150 கிலோ 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிறீர்கள். இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் 15ஆம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் 29, 2024 இரவு 11:28 சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் 15, 2024, அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு 15 நவம்பர் 2024 அன்னைக்கு ராத்திரி 6:50 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார். 15 நவம்பர் ஈவினிங் 6:50 PMக்கு, அதாவது 7 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between 29 June to 15 November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் 9, 9 அக்டோபர் 2024 காலை 11:41 46 நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சனி வக்ரகதி அடைகிறாரு. இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டேன்னா, பின்னோக்கி நகருதல் காரணமாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு, வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பதவியில் மாற்றம் ஏற்பட்டு அதனால் இடமாற்றம் ஏற்படும். குறிப்பாக இது நாள் வரைக்கும் உடன் பிறந்தவர்கள், குழந்தைகள், சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காரணமாக உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்களில் இவர்கள் விஷயத்தில், அதாவது குழந்தைகள், உடன்பிறப்புகள், சக பணியாளர்கள், இந்த 3 பேர்கிட்டையும் அமிக்கபிள் செட்டில்மெண்ட், அமிக்கபிள் சுச்சுவேஷன் வரதுக்கு, அதாவது சுமூக நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக குழந்தைகளின் வளர்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகளை நினைத்து பெருமைப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு குரு சனி பார்வை கிடைக்கிறது. குரு பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்குது.
அதே இரண்டாம் இடத்திற்கு வக்கர சனியின் பார்வை கிடைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, குடும்பத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அவங்களுடைய ஜாதகத்திலையும் சரி உங்களுடைய ஜாதகத்திலையும் சரி ஆரோக்கியத்தில் சங்கடம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்கள் சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சில ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக இடம் வாங்குறதோ இல்லை புதுசாக இடம் வாங்கி அதில் ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறதோ சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த வியாபாரம் செய்பவர்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கும் முதலீடுகள் செய்யறதுக்கு உண்டான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கடன் உதவிகள் மூலமாக இந்த ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படுகின்றது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் பதவியில் மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பதவியில் மாற்றம்னா நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு சொந்தமாக தொழில் ஆரம்பிப்பீங்க, வியாபாரம் ஆரம்பிப்பீங்க. சார் நான் ஆல்ரெடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்னா அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால முதலீடுகள் செய்வதற்குண்டான பண உதவியை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வக்கர குருவும் இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க போறாரு. அதனால அபரிமிதமான தன லாபத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உதவியின் மூலமாக சிலருக்கு வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். தான தர்மம் நிறையா பண்ணுவீங்க. இந்த தான தர்மம் பண்றதுனால உங்களுக்கு மரியாதை கௌரவம் அதிகரிக்கும் யோகம் ஏற்படும். இந்த துலாம் ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு திடீர் ஆர்வம் அதிகரிக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிப்பீங்க. அது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் பொதுவாக இந்த துலாம் ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கஷ்டத்தை பார்க்காமல் கண் துஞ்சாமல் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதாவது உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்கிறது, இல்லை ஏற்கனவே முதலீடு செஞ்ச பணத்தை திரும்ப பெறுவதற்குண்டான முயற்சிகள். சிலர் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை க்ளோஸ் பண்ணிட்டு வேற வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பாங்க. அந்த சமயத்தில் அந்த ஏற்கனவே முதலீடு செஞ்ச பொருட்களின் மீது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை அடைக்கிறதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் வந்து கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் புதிய கடன் வாங்கி தொழில் துவங்குவதற்கும் வியாபாரம் துவங்குவதற்கும் உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த துலாம் ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல இந்த துலாம் ராசியில சொன்ன துலாம் ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் வருமானத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும், வார்த்தைகளில் பலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த 4 மாதங்கள் இருக்க போகிறது. அதனால சனி வக்ர பெயர்ச்சி துலாம் ராசிக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக மாதங்களாக இருக்கும். மாற்றங்கள் வளர்ச்சியை தரும், மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.